அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோகுலகுகன். நான் இன்று பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் குறித்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். என் மொழி, என் இனம், என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ணமாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன். புன்மொழி பழியுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டென மதித்துளம் கொள்ள மாட்டேன், இந்த பூட்கையில் ஓரடி தள்ள மாட்டேன் என்று எழுதி அதன் வழி வாழ்ந்து காட்டியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஆவார். தமிழ் தேசியத்தின் தந்தை என போற்றப்படும் பெருஞ்சித்திரனார் அவர்கள் இந்தி திணிப்பு எதிர்ப்பு, நெருக்கடி நிலை எதிர்ப்பு, தமிழீழ ஆதரவு, தனி தமிழ்நாடு ஆதரவு ஆகிய நிலைகளில் செறிவுடன் பணியாற்றினார். இவர் சேலம் மாவட்டம் சமுத்திரம் என்ற சிற்றூரில் துரைசாமி குஞ்சம்மாள் ஆகியோரின் மகனாக 1933 பிறந்தவர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் ராசமாணிக்கம், பின்னர் துரைமாணிக்கம் என்று குறிக்கப்பெற்றார். தொடக்க கல்வி பயிலும் பொழுதே குழந்தை மலர்காடு என்ற கையெழுத்து ஏட்டினை நடத்தினார். கல்லூரி பயிலும் பொழுது மல்லிகை பூக்காரி என்ற நூல்களை எழுதி அதை பாவேந்தரிடம் காட்டி வாழ்த்து பெற நினைத்தார். அன்று பாவேந்தர் அந்த நூல்களுக்கு அறிந்துரை நல்கவில்லை. பின்னாளில் அப்பாவியத்தை கொய்யாக்கனி என்ற பெயரில் பாவேந்தர் தன் அச்சகத்தில் அச்சிட்டு வழங்கினார் என்பது தனிச்சிறப்பாகும். கல்லூரி பயிலும் பொழுது துரைமாணிக்கம் கமலம் என்ற பெண்ணை மணந்தார். அந்த கமலமே இன்றைய தாமரை அம்மையார் ஆவார். கல்லூரி கல்விக்கு பிறகு புதுச்சேரியில் 5 ஆண்டுகள் அஞ்சலகத்தில் பணியாற்றினார். அஞ்சல் துறை அரசு பணியாற்றிய துரைமாணிக்கம் அவர்கள் எழுத்துப் பணிக்காக பெருஞ்சித்திரனார் என்ற புனைப்பெயரை கொண்டு எழுதினார். அப்பெயரே நிலை பெற்றது. இத்தகுமான பெயரில் சங்க காலத்தில் ஒரு பெரும் புலவர் வாழ்ந்திருப்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறு வயதிலேயே tamil பற்று உருவாவதற்கு காரணம் tamil உணர்வு கொண்ட ஆசிரியர்கள் வாய்த்தமே ஆகும். tamil மறவர் பொன்னம்பலனார், சேலம் நடேசனார் ஆகியோரிடம் உயர்நிலை பள்ளியில் tamil கற்ற பெருஞ்சித்திரனாருக்கு சேலம் மாவட்டம் நகராட்சி கல்லூரியில் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் ஆசிரியராக கிடைத்தது tamil செய்த வரமாகும், தவமாகும். பெருஞ்சித்திரனாருக்கு புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு பணிமாற்றல் அமைந்தது. அதே சமயத்தில் பாவாணர் அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியில் இணைந்தார். பெருஞ்சித்திரனார் தென்மொழி என்ற பெயரில் tamil வளர்ச்சிக்காக இச்சமயத்தில் இதழ் ஒன்றை தொடங்கினார். பாவாணர் சிறப்பாசிரியராகவும் பெருஞ்சித்திரனார் பொறுப்பாசிரியராகவும் இதழ் வெளிவந்தது. தூய தமிழில் வந்த ஏடுகளுள் தென்மொழி முதன்மையானதாகும். இந்தி எதிர்ப்பு மிகுந்த அக்காலகட்டத்தில் தன் கருத்தை வெளியிடுவதற்கு அரசு பணி தடையாக இருந்ததால் அதிலிருந்து விலகினார். பின்னர் இந்தி எதிர்ப்பு சார்ந்த எழுத்துக்காக வேலூர் சிறையில் அடைக்கப்பெற்றார். இந்நேரத்தில் ஐயை என்ற நூலின் முதல் பகுதியை எழுதினார். சிறையிலிருந்து வெளிவந்தவுடன் tamil சிட்டு என்ற இதழினை மாணவர்களுக்காக நடத்தினார். நெருக்கடி நிலைக்காலத்தில் தமிழக விடுதலை மாநாடு நடத்த முயன்றதற்காக வேலூர் சிறையில் அடைக்கப்பெற்றார். இம்முறை ஐயை நூலின் இரண்டாம் பகுதியை எழுதி முடித்தார். தொடர்ந்து பாட்டுணர்வால் தமிழகத்தில் tamil தழைத்தோங்க பாடுபடுவதை எண்ணி பாவாணர் அவர்கள் பெருஞ்சித்திரனாருக்கு பாவலரேறு என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை போன்ற பல நாடுகளுக்கும் சென்று tamil பொழிவு செய்தார் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் தமிழுக்கும் தமிழர்களுக்குமான பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறையை வாழ்விடமாகவும் வறுமையோடும் கழித்தார். இச்சூழ்நிலைக்கு இடையே இவர் எழுதிய பாடல்கள் தனிச்சிறப்பாகும். இவர் படைப்பில் முனை மழுங்காத யாப்பு அமைப்புகள், எதுகை மோனை குறைவில்லாத சொல்லாட்சிகள் அமைந்திருக்கின்றன. அருபருவ திருக்கூத்து என்ற பெயரில் கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் ஆகிய 6 பருவத்திலும் நடைபெறும் இயற்கை மாற்றங்களை கூர்ந்து கவனித்து பாடலை வடிவமைத்துள்ளார் என்பது போற்றத்தக்கதாகும். பல்வேறு காலகட்டங்களில் பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல்களை தென்மொழி அன்பர்கள் கனிச்சாறு என்ற தலைப்பில் 3 தொகுதிகளாக வெளியிட்டுள்ளனர். முழுதும் வஞ்சிப்பாவில் அமைந்துள்ள மகபுகு வஞ்சி, பாட்டு முறையுமாக இருக்கும் நூறாசிரியம் போன்ற 40க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். திருக்குறளுக்கு இவர் அளித்துள்ள மெய்ப்பொருளுரை தனிச்சிறப்பாகும். பாவலரேறு 1995 உடல்நலக்குறைவால் இயற்கை எய்தினார். இவர் இறுதி ஊர்வலத்தில் 1,50,000 பேர் கலந்து கொண்டு 12 கல் தொலைவு நடந்து வந்தனர். சென்னை மேடவாக்கத்தில் tamil களம் என்ற பெயரில் பெருஞ்சித்திரனாருக்கு நினைவிடம் அமைக்கப்பெற்று ஐயாவின் வழியில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. tamil வரலாற்றில் தென்மொழி இதழ் பல்லாயிரம் மொழி மறவர்களை உருவாக்கிய பாசறை எண்ணில் அது மிகையன்று. tamil தேசியத்தின் தந்தை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் வழி நின்று தமிழர் தமிழ்நாட்டு மறுமலர்ச்சியை மனதில் கொண்டு செயலாற்றுவோம். வாழ்க tamil, வெல்க tamil. நன்றி.